ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் சிறிது நேரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? உன்னிடத்தில் மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நடக்கப் போவதை முன்பே தெரிந்து கொண்டு அதை உன்னால் சரி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு நிமிடமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, வாழ்நாள் முழுவதும் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறாய். இளைப்பாறக்கூட நேரமில்லாமல் உன் வாழ்க்கையின் ஓட்டம் மிகவும் வேகமாகத்தான் போய்க்கொண்டிருக்கிறது. சிறிது நேரம் கூட ஓய்வெடுக்க முடியவில்லை. மனம் பதற்றமாகவும் என் மனம் ஓடிக்கொண்டேவும் தான் இருக்கிறது. சிறிது நேரம் கூட இளைப்பாறுதல் என்பது என் மனதிற்கு இல்லாமல் போய்விட்டதே என்று நினைக்கும் போது வேதனையாக இருக்கிறது. வேகம் அதிகமாக இருப்பது தவறில்லை. ஆனால் நல்ல காரியத்திற்காக ஓடினால் அது எனக்கு உதவிகரமாக இருக்கும், என் வாழ்க்கையின் உயர்வாகவும் இருக்கும். ஆனால் யார் என்ன செய்வார்கள், எதை எப்போது கொடுப்பார்கள் என்று இவர்களையே பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் என் வாழ்க்கையின் முன்னேற்றம் தடைப்பட்டுத்தானே போகிறது என்ற வேதனையில் இருக்கும் என் பிள்ளையே, காலம் மாறத்தான் போகிறது. இந்த காலம் உனக்கானதாக மாறத்தான் போகிறது. நம்பிக்கை என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒன்று. அந்த நம்பிக்கையை இழக்கும் நேரம் வாழ்வை இழந்து விடுவாய். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் கடந்து வா. ஒவ்வொரு நாளும் உன் கர்மா குறைந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை உணராமல் தான் அது என்னவென்று தெரியாமல் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் கண்ணார பார்த்து கொண்டிருக்கும் போது எனக்கு தெரியுமல்லவா? அதைத்தான் உன்னிடத்தில் வந்து வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. மற்றவர்களை பற்றி கவலைப்படுவதை முதலில் விட்டுவிடு. அவன் என்ன நினைப்பானோ, இவள் என்ன நினைப்பாளோ என்று தேவையில்லாத வேலையை தலையில் தூக்கி போட்டுக்கொண்டேயானால் பாரம் தாங்க முடியாமல் நீ சரிந்து விடுவாய். உனக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடு, உனக்காக வாழ கற்றுக்கொள். அப்போது வாழ்க்கை சுகமாக இருக்கும். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை சரியான பாதையில்தான் போய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் உன்னுடன் இருக்கும் உறவுகள் உன்னை தடம் மாற வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வழி மாறி தடுமாறி நீ விழ வேண்டும் என்று சரியான பாதையில் போய்க் கொண்டிருக்கும் உன்னை இடம் மாறி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதை பிள்ளையே.
தங்கமே, விழிப்புணர்வு உனக்கு அதிகமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை பாடத்தை அதிகமாகவே கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அவ்வப்போது அதை மறந்து விடுகிறாய். தேனாக பேசும் அவர்களிடத்தில் நீ அப்பப்போது மறந்து உன் வாழ்க்கையின் இடர்களை அவர்களிடத்தில் கொடுத்து மாட்டிக்கொள்கிறாய் பிள்ளையே. சிரித்து பேசினால் மயங்கி விடாதே. அவர்கள் எதற்காக அப்படி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். காரணமில்லாமல் உன்னை தேடி வரவும் மாட்டார்கள். காரியமில்லாமல் உன்னிடம் சிரித்து பேசவும் மாட்டார்கள். உன்னிடம் காரியம் முடிந்த பிறகு அவர்களின் குணம் எப்படி என்பது உனக்கே தெரியும். நீ பேசும் பேச்சை கூட கவனிக்காமல் அவர்கள் எங்கோ பார்த்து கொண்டிருப்பார்கள். அதை நினைத்து நீயே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் வார்த்தைக்கு மதிப்பை கொடுக்காமல் என்னையும் மதிப்பதில்லை யாரும். எங்கும் செல்லவும் எனக்கு விருப்பமில்லை. மதிப்பு என்பதே இல்லாமல் போய்விட்டது. வசதியும் வாய்ப்பும் இருந்தால்தான் இந்த உலகத்திலும் இந்த உறவுகளிடத்திலும் மரியாதை கிடக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டாய். அதனால் வருத்தப்படாதே பிள்ளையே. வசதி வாய்ப்புகள் இருந்தால்தான் உறவுகள் என்று இருந்தால் அந்த உறவுகள் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்துவிட்டு உன் குடும்பத்திற்கான நல்ல வாழ்க்கையை தேடு. உறவுகளை பற்றி பயப்படாதே. உறவுகளை நினைத்து வருத்தப்படாதே, வேதனைப்படாதே. யார் என்ன நினைப்பார்கள் என்று அலைமோதாதே. உன் வேலையை நீ சரியாகச் செய். உனக்கு எது சரியாகப்பட்டாலும் அதை சரியாகச் செய்து முடி. தங்கமே, இன்று நள்ளிரவு மட்டும் சற்று கவனமாக இரு. இரவு உறங்கு போகும் முன் உன் இஷ்ட தெய்வங்களையும் உன் குல தெய்வத்தையும் அழைத்து விட்டு ஒரு செம்பு நீரை எடுத்து உன் தலை வாசலில் வைத்துவிட்டு உறங்கு பிள்ளையே. ஏனென்றால் இன்று ஒரு குரல் உன் செவிகளில் கேட்க வேண்டும் என்று இன்று ஒரு தீய சக்தி நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த குரல் மட்டும் உன் செவிகளில் கேட்டுவிட்டால் மறுநாள் காலையில் நீ வருத்தப்படும் அளவு வேதனையான காரியம் உனக்கு நடந்துவிடும். ஜாக்கிரதையாக இரு. நான் சொல்வதை இன்று இரவு எடுத்து வைத்துவிட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் அழைத்துவிட்டு உறங்கச் செல். இன்று உனக்கு வரும் தீமையை உன் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமுமான நானும் உன் தாயாக இருந்து அதை தடுத்து நிறுத்துவேன். புரிகிறதா என் பிள்ளையே? எதிர்மறை ஆற்றலையும் அவர்கள் கொடுத்த செய்வினைகளையும் உன் கர்ம வினையையும் அழிக்க வேண்டும் என்றுதான் இந்த 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வைத்து உனக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.